என்னுடை மூவர் ராக்கதர்கள்ங்கிற மந்திரத்துக்கு எடுக்கணும். திருவாசகம் மாணிக்கவாசகர் போற்றி, திரு திருவாசகம் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி. திருவாசகம் வகுப்பெடுக்கிறது எவ்வளவு புண்ணியங்கிறத நான் அந்த ஈரோடு வகுப்பில் அனுபவித்தேன். மாரியம்மன் கோயிலில் ஒரு திருவாசகம் நடத்தணும் பாருங்க. அந்த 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 மந்திரம் முழுவதும்,
பவளத் திருவாயால்.
ஆ.
அந்த மந்திரத்தினுடைய தொடக்கம் என்னது? அதாவது நஞ்சே நாயே நாயே நஞ்ச நானோர் துணை காணேன் பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவளத்திருவாயால் அஞ்சே.
ஆசை.
அஞ்சேல்
அதை அழுதே விட்டாங்க.
அஞ்சேல்
அது அந்த சத் சித்தாந்தத்தில் கரெக்டாக மேட்ச் ஆகி ஒரு இடத்துல வந்தது. அந்த இடத்துல சொல்லும்போது அந்த அழுதே விட்டாங்க. அந்த சிவபிரகாசம் நடத்துவது நஞ்சே என்னது அஞ்சேலன் வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சே நாயே நானோர்
வெஞ்ச வெஞ்சேல் அனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்ட ஞானச் சுடரே.
துணைகாணேன்
நானோர் துணை காணேன் பஞ்சேரடியால் பாகத்தொருவா பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேர் கண்டாய் அம்மானே.
அஞ்சேல்
அது ரொம்ப உருக்கமாக கேட்டாங்க அந்த மந்திரத்தை. திருவாசகத்தை வகுப்பாட்டன் பண்ணுறது, திருமந்திரத்தை வகுப்பாட்டன் பண்ணுறது தான் நமக்கு நிறையா. மாதம் ஒரு நாள் வகுப்புங்கிறது பெருசாக பயன் கொடுக்காது. இதுதான் நம்ம டெய்லி உயிரை என்ன செய்யும், டெவலப் பண்ணும். ஒன்பதாவது மந்திரத்துக்கு உரை: தவத்தால் சிறந்த திரிபுரத்து அசுரர்கள் மூன்று பேரும் திரிபுரம் எரியும் போது அதில் அவர்கள் அகப்பட்டு அழியவில்லை. அவர் அகப்பட்டு அழியவில்லை. அவர்கள் பிழைத்தார்கள். அவர்கள் பிழைத்தார்கள். அவர்கள் பிழைத்தார்கள். சிவபு பிழைத்தார்கள் எழுதியிருக்கீங்களா? நெற்றிக்கண்ணையுடைய சிவன் கோயிலினுடைய வாயிலில் காவலர்களாக நின்றனர். அடுத்த பத்தி, எண்ணற்ற இந்திரர்கள் எவ்வளவோ பிரம்மர்களும் பூமியை உண்டு வயிற்றில் அடக்கிய திருமாலும் இறைவன் அருளை பெறாமலே மாண்டனர். மாண்டனர். அதனை பாடி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம். அதனை பாடி நாம் தோல் நோக்கம் ஆடுவோம். மூன்று பேரில் ரெண்டு பேர் வாயிற்காவலராக இருந்தாங்க. ஒருத்தர் குடாம குடமுடா ஒழுக்குவராக இருந்தார், முழக்குபவராக இருந்தார் என்று சுந்தரர் தன்னுடைய தேவாரத்தில் சொல்கிறாரு. இந்திரன் பிரம்மன் அரி பல என்று சொல்வதற்கு காரணம் எதுவும் பலவாக இருக்கிறது, அண்டங்கள் பலவாக இருக்கிறதுனால.
அண்டங்கள்.
மிசைதல்னா உண்டல் என்று பொருள். மண்மிசை மால் என்பதற்கு அந்த பொருள் எடுக்கணும். அது புதிய பொருள், ரொம்ப கவனமாக எடுக்கணும். மண்மிசை மால், மண்ணை உண்ட மால், வித்தியாசமான பொருள். திருமால் நீர் என்ற தத்துவத்திற்கு அதிதேவதை. திருமால் நீர் என்ற தத்துவத்திற்கு அதிதேவதை. அதனால் அதற்கு கீழுள்ள மண் அவருடைய செயலோடு தொடர்பு படுகிறது. அதற்கு கீழுடைய மண் அதற்கு அதனோடு தொடர்பு படுகிறது. இந்த மந்திரத்தை சில வாரங்களுக்கு முன்பு நம்ம வகுப்பில் பார்த்துருக்குறோம், பல வாரத்துக்கு முன்பு. எப்போன்னா திருவுந்தியாரில் உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யவல்லானுக்கு உந்தி பெற இளமூலை பங்கன் என்று உந்தி பெற என்று திருவுந்தியாரில் நாலாவது மந்திரம் படிக்கும்போது இந்த மந்திரத்தையும் சேர்த்து படித்தோம்.
ம்.
ஞாபகம் இருக்குதா?
ஆமாங்க.
திரும்ப ம் ஆமாம், அது அங்கேயும் சொல்கிறார், உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்யல் வல்லானுக்கு.
அந்த முப்புறம் எரித்ததில் அவங்க அந்த பூஜை பண்ண பண்ணாங்க.
அங்கே ஞான வெற்றின்னு சொன்னார்.
ஆமாங்க.
இங்கே அது கொஞ்சம் விரிவாக சொல்லப்பட்டு எதா மாறிடுது?
பிரபஞ்ச சுத்தி.
பிரபஞ்ச சுத்தியாக மாறிவிடுகிறது. பிரபஞ்ச சுத்தியாகி விடுகிறது. முதல்ல தலைப்போட பார்க்கலாம். இந்த சிவனால் காக்கப்பட்ட மூவர்களும் பிரபஞ்ச சுத்திக்கு உரியவர்கள். இந்த இந்திரன் பிரம்மன் மால் இவர்களெல்லாம் இறைவன் அருள் பெறாமலே இறந்தார்கள் என்பது அவர்களுக்கு எது சுத்தி ஆகலை?
பிரபஞ்ச சுத்தி.
பிரபஞ்ச சுத்தி ஆகலை. ஒரே மந்திரத்தில் பிரபஞ்ச சுத்தி பெற்றவர்களையும் சொல்கிறாரு, சுத்தி பெறாதவர்களையும் சொல்கிறார்.
சிவபூஜையில் இருந்ததுனால இது ஒரு முக்கியமான இடம். அது சிவபூஜையில் இருந்ததனால் முப்புறத்தை எரிக்கும் போதும் அந்த இறைவன் அந்த மூணு பேரையும் கவனமாக என்ன செய்கிறாரு?
காப்பாற்று.
அது ஒரு அழகான இடம், ரொம்ப யோசிக்க வேண்டிய இடம். மூன்று பேரையும் ஞாபகம் வச்சு காப்பாற்றுறார். அதாவது ஆஞ்சநேயர் வந்து இலங்கை எரிக்கும் போது யார் எரியலை?
ஆ சீதையும் ம்.
சீதை எரியலை. ஆ அப்படி அந்த மாதிரிலாம் அதை இணைச்சி பார்க்கணும். கரெக்டாக ஞாபகம் வச்சு அந்த மூணு பேரை காப்பாற்றுனது பெரிய விஷயம் இல்லை. எரிஞ்சு முடிஞ்சவர் ஐயோ அங்கே ஒரு மூணு பேர் இருந்தாங்களேன்னு யோசிக்காமல் காப்பாற்றினார்.
ம். ஆமாங்க.
அது மட்டுமல்ல, அவர்கள் சிவபூஜை தான் செஞ்சாங்க. அவர்களுக்கு சிவபூஜை செஞ்ச அவர்களுக்கு அதற்கு அடுத்த யோக மார்க்கத்தை கொடுத்தா போதும். என்ன சொல்கிறீங்க? சித்தாந்தப்படி அதானே கரெக்டு.
ஆமாங்க.
ஆ சித்தாந்தப்படி அதுதானே கரெக்டு.
ஆமாங்க.
இந்த கரூர் வகுப்பில் சொன்னேன், மாணிக்க வாசகருடைய நான் திருவாசகம் ஐம்பது வருஷம் படித்தேன், மோட்சம் கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்ட எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு கிடந்தாங்க. மாணிக்க வாசகர் கூப்பிட்டு சிவபெருமான் கேட்டார். பிறகு என்ஓசி வாங்குங்க எல்லார்ட்டையும், எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு கிடந்தாங்க. பிறகு அந்த இட்லி துணி இட்லியில் தண்ணி தெளிக்கிறது அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். என்ன சொன்னோம்? முறைப்படி சொல்லுங்கள் சார், சைவ சித்தாந்தப்படி இவங்களுக்கு என்ன
யோக மார்க்கம்.
கிரியா கிரியா வந்து
கொடுக்கணும்?
யோகம்.
யோகம்.
யோகம் தானே கொடுக்கணும். ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா தனக்குரிய பதவியை கொடுக்கிறார்.
பதமே பதம்
அதை தனக்கு தன்னுடைய பணியாளர்களாக ஆக்குறார், தன்னுடைய படையாக்குறாரு, தன்னுடைய பணியாளராக்குறாரு. ரொம்ப சிம்பிளாக சொன்னால் பணி கொடுக்கிறார். என்ன கொடுக்குறாரு? பணி கொடுக்கிறார். எதியமை பணிகொளும்
ஆறு.
அறுதிகள்
அங்கே போகணும். இறைவன் அவர்களுக்கு வேலை கொடுக்கிறார்.
விரும்புங்காட்டி
பூதகணங்களை நடத்துவது போல நடத்துகிறாரு.
விரும்பங்காட்டி தான் வேலை கொடுக்கும்.
ஆமாம், பக்கத்தில் வச்சுக்கிறாரு. பூதகணங்களை நடத்துவது போல நடத்துகிறார். இந்த வாயிற்காவலை இந்த கோணத்தில் யாருமே சிந்திச்சிருக்க மாட்டாங்க, நம்ம சிந்திப்போம். வாயிற்காவலாக நிற்பதன் மூலம் யாரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்?
இறைவனை
இறைவனை
இறைவனை பார்த்து
ஒன்று ஒன்றாச்சுதான்.
பார்த்துட்டே ம்
குடமுழா முழக்குவதன் மூலம் என்ன பண்ணலாம்?
பார்த்துட்டு
அவர் டான்ஸ் ஆட ஆட என்ன செஞ்சுட்டு இருக்கலாம், பார்க்கலாம்.
பார்த்துட்டே இருக்கலாம்.
ஆ அதுதான் அதுதான்.
இதுவும் நிற்காது, அதுவும் நிற்காது.
அப்படி இது ஒரு இது வரைக்கும் யாரும் இப்படி விளக்கம் சொன்னதே இல்லை, நம்ம தான் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆ இறைவன் வாயிற்காவலராக போட்டார் போட்டார் நம்மால் சொல்லுவானே தவிர ஏன் போட்டார்னு சொல்ல மாட்டார். இப்போ பண்டார சாஸ்திரத்தில் உள்ளதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். சரியை பண்ணு சரியை பண்ணுன்னு சொல்கிறோமே, கிரியை பண்ணு கிரியை பண்ணு சொல்கிறோம். ஏன் பண்ணுங்கிறது வந்து பண்டார சாஸ்திரத்தின் மூலமாக தான் விளக்கப்பட்டிருக்குது. உனக்கு மெய்வாய் கண்முக்கு செவி சுத்தமாகும், அதுபோல் மனம் மொழி மெய்கள் என்ன செய்யும்? சுத்தமாகும், அந்த கரணம் சுத்தமாகும் அப்படின்னு படித்தோமில்ல. அதற்கான காரணம் அதுதான். அதுக்காக தான் எதை செய்ய சொல்கிறோம்?
சரி
சரிகிரி யோகத்தை செய்ய சொல்கிறோம். அதே மாதிரி தான் இதுவும். ஏன் வாசலில் நிறுத்தினார்? வேறு வேலை கொடுத்துருக்கலாமில்ல. ஏன் குடமுழா முழக்க சொன்னார் என்றால், அவர்கள் அவர்கள் அசுரர்களுக்கு நெருக்கமாக இருந்தார்கள். அவர்களை யாருக்கு நெருக்கமாக்கினார்?
தனக்கு
தனக்கு
தனக்கு நெருக்கமாக்கினார். அவர்கள் யோகத்தை பெறுவதற்கு உரியவர்கள். ஆனால் யோகம்ங்கிறது அகத்தை தரிசிக்கிறது தானே.
ம்
அதனால் நீங்கள் என்ன என்ன செய்யுங்க?
தரிசித்துக் கொண்டு
தரிசிங்க. கிரியை என்பது என்னை ஒரு சிவலிங்கமாக வச்சு பூஜை பண்ணுறது தானே.
ம்
நீ என்னை திருமோனியோட என்ன செய்ய பார்க்கலாம் என்று அந்த காட்சி கொடுக்கிறார்.
பார்க்க
அதுபோல் என்னுடைய நடனத்தையே நீ பார்க்கலாம், குடமுழா முழக்கி கொண்டே டான்ஸும் பார்க்கலாம் என்று இறைவன் பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட, பாலுக்கு எழுதான்னா ஒரு குடம் பால் கொடுங்க, இல்லைன்னா பால்காரனை கூப்பிட்டு டெய்லி ஒரு குடம் பால் கொடுங்கன்னு சொல்லுங்க.
பால் ம்.
எதையே கொடுக்குறாரு, அதே தான் இங்கே.
பாற்கடல்.
இங்கு ஏன் இந்த பரிசு மிக உயர்ந்ததாக இருந்தது என்றால், அவர்கள் சாதனை செய்த சூழல் மிக இக்கட்டானது. என்ன சொல்றீங்க? ஆ, நாம் பூஜை பண்ணுறதை விட அவங்க பூஜை பண்ணுறது பெரிய விஷயம். கோயில் பூஜை பொருள் விற்கிற கடையில் இருக்கிறவன் பூஜை பண்ணுறதை விட டாஸ்மார்க் கடையில் வேலை பார்க்குறவன் பூஜை பண்ணிட்டு டாஸ்மார்க் வேலைக்கு போகிறவன் எத்தனை பேரும் இருப்பான், வேறு வழி இல்லாமல்.
கண்டிப்பாங்க.
என் கூட வேலை பார்த்த ஒரு டீச்சரு, டீச்சருக்கு படிச்சுட்டாரு, டீச்சருக்கான டேலண்ட் இல்லை. மெட்ரிகுலேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூலை விட்டு போன்னு சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நிறைய கண்ணால் பார்த்துருக்குறோம். என்ன செய்வான்னா, டென்த்துக்கு டீச்சராக போடுவான், அன்ஃபிட் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான்னா நைன்த்துக்கு மாற்றுவான். அப்போ கொஞ்சம் தன்மானம் உள்ளவன் என்ன செஞ்சிருவான், இவன் என்ன செய்வான், தன்மானம் தன்மானம் இருக்கான்னு வேறு வழி இருக்காது.
கிளம்பிருவாங்க. ம்.
தன்மானம் இருந்தால் திறமையும் இருக்கணும்ல.
ஆமா.
அவங்க என்ன செய்வான்னா, உட்காந்து பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டே இருப்பான், அப்படியே கீழே இறக்கிட்டே இருப்பான். எட்டு ஏழு ஆறு வரைக்கும் தான் இருக்குது, ஆறுக்கு இறக்குவான்.
ம்.
அதுக்கு பிறகும் போகலைன்னா போக சொல்லிடுவான். அப்படி போன ஒருத்தர் டாஸ்மார்க்கில் போய் வேலை பார்த்தார், ஒரு டீச்சர். அப்போ தான் இந்த அரசு மதுபான கடைகள் வருது. அப்போ டாஸ்மார்க் வரல, தனியாருக்கு ஏலம் கொடுத்தாங்க பாருங்கள், அதில் போய் வேலை பார்த்தார். வேறு வேலையே கிடைக்காம, எவனும் வேலை கொடுக்க மாட்டான். ஆளை பார்த்தா ஒரு மாதிரி அவர் அந்த முகத்துலலாம் ஒரு துடிப்பே இருக்காது, எதுவுமே அவர் நம்பி எந்த வேலையும் கொடுக்க முடியாது. ஆனால் எந்த கெட்டதும் பண்ண மாட்டார், கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. அதனால் இந்த சூழலில் அவன் இருந்தானல்ல, ஆ இந்த சூழலில் அவன் என்ன செய்தான் இருந்தானல்ல, அந்த பரிசை நம்ம இதில் பார்க்கணும்.
சிவபூஜை
எனவே இது என்ன சுத்தி ஆகிறது?
பிரபஞ்ச
பிரபஞ்ச சுத்தி ஆகிறது. அடுத்த மந்திரத்தை தொடங்கி விடுவோம்.
நீங்கள் தனியார் பாலிடெக்னிக்கு போனீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு தானே பாலிடெக்னிக் போகிறாங்க, டென்த்து முடிச்சுட்டு.
ஆமாங்க. ம்.
இப்போ ஒரு தனியார் பள்ளியில் வந்து நானூற்றம்பது மார்க் எடுக்கிற பையனை ஒரு அரசு பள்ளி பையன் இரநூத்தம்பது மார்க் எடுத்தால் ரெண்டு ஈக்குவலாக தான் அவன் பார்ப்பான். ஏன்னா இவனுடைய சூழல் வேறு, அவனுடைய சூழல் வேறு. அவன் அந்த சூழலில் எத்தனை மார்க் எடுத்திருக்கான்?
இரநூறு.
ஆமாம், நீங்கள் ஒரு தனியார் பிள்ளைகளுக்கு நாங்கள் சூப்பர்வைசருக்கு போயிருக்கோம். நானே தனியாருக்கு சீஃப் எக்ஸாமினராக போயிருக்கிறேன். ஒரு கட்டத்தில் திடீர்னு அரசு என்ன பண்ணுச்சுன்னா டென்த்து பரீட்சையும் ப்ளஸ் டூ பரீட்சையும் ஒரே நாளில் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிச்சது. உங்களுக்கு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முந்தைய இப்படி கட்டாயத்தில் கவர்மெண்ட் மாட்டிக்கிட்டு ஒரே நாளில் ப்ளஸ் டூ பரீட்சையும் நடக்கும், ஒரே நேரத்தில் நடக்கும்.
காலையில மத்தியானம்.
ஒரே நேரத்தில் பத்தாம் தேதி ப்ளஸ் டூ நடக்கும், பதினொன்றாம் தேதி டென்த்து நடக்கும். இப்படி மாற்றி மாற்றி போட்டு குழப்பிட்டு நடந்தான்.
அடுத்தடுத்த நாள்.
அப்போ டிமாண்ட் ஆகிட்டு, chief examiner demand. Higher secondary வாத்தியாரை தான் போடுவான், ஹைஸ்கூல் வாத்தியார் போட மாட்டான். அப்போ எங்களையெல்லாம் போட்டானுங்க. அப்போ மெட்ரிகுலேஷனில் சீனிவாசாவுக்கு ரெண்டு தடவை நடத்தி கொடுத்தேன். இவ்வளோ நேரம் உடனே பிறகு தான் இந்த உய்யவல்லாருங்கிற வார்த்தைக்கு நம்ம விளக்கம் சொல்லவே இல்லை. மூவரை காவல் கொண்டு மூவரை காவல் கொண்டுன்னே சொன்னோம். என்ன வார்த்தை?
உய்ய.
உய்ய வல்லார்னார்.
ம்.
ஆ, உய்வதற்கு உரிய வல்லவர்கள்.
அவரால மட்டும்தான்.
அழகான வார்த்தை அல்ல. திரு இப்படி ஒரு வார்த்தை திருமுறையிலேயே கிடையாதுங்க. ஒரு சாதகனை பார்த்து வல்லார்னு சொன்னது கிடையாது. இவன் எங்கே உய்ய வல்லவனா இருந்து, இவன் தான் உய்ய வல்லார். எங்கள் சூழல்ல, அசுர சூழல்ல ஒரு ஆ அந்த உய்ய வல்லாருங்கிற வார்த்தை அது மட்டுமே ஒரு நாள் பேசலாம். அந்த வார்த்தையினுடைய வேல்யூவே இப்போ தான் நமக்கு தெரியுது. அதாவது அவர்களை மூணு பேரை தனியாக சொல்லும்போது தெரியலை, இந்த இந்திரனையெல்லாம் கோர்த்து விடும்போது நமக்கு அது பெருசாக தெரியுது. பிரபஞ்ச சுற்றி வரும்போது தான் தெரியுது. அப்படியானால் இவருடைய வாழ்க்கை வரலாறை ஞான வெற்றியாகவும் பார்க்கணும், பிரபஞ்ச சுத்தியாகவும் பார்க்கணும். அப்படி தான் புரியும். அதனால தான் ரெண்டுலையும் போட்டார் மாணிக்க வாசகர். அடுத்த மந்திரத்துக்கு உரை எழுதினோம்னா வேலை முடிஞ்சுது. திருமால் சிவனிடம் சக்கரம் பெறுவதற்காக அர்ச்சித்தார். அப்போது ஆயிரம் தாமரை பூவை கொண்டு அர்ச்சிக்க நினைத்தார். ஆயிரம் மலரில் ஒரு மலர் குறைவதை கண்டார். தன்னுடைய கண் மலரை தோண்டி இறைவன் திருவடியில் சாத்தினார். அதற்கு பரிசாக சிவபெருமான் அவருக்கு சக்கரப்படையை கொடுத்தார். அதை நாம் போற்றி தோள் நோக்கம் ஆடுவோம்.
பங்கயம் என்ற சொல்லுக்கு சேற்றில் முளைப்பதுன்னு அர்த்தம். அதாவது தாமரை. பங்கயம்ங்கிறதுக்கு தாமரைன்னு அர்த்தம் கிடையாது, சேற்றில் முளைப்பதுன்னு தான் அர்த்தம். நம்ம சேற்றிதழ் கமலங்கள், மாணிக்க வாசகர் காலத்திலேயே அவரே இந்த மொழிபெயர்க்கிற வேலையை தொடங்கிட்டாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. பங்கயம்ங்கிறத மாணிக்க வாசகர் மொழிபெயர்க்கிறாரு. சேற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் சொல்றார். சங்கரன் என்றால் சுகமளிப்பவன். திருமால் அன்பு மிகுதியால் தன்னை மறந்தார். கடந்த மந்திரத்தில் அவருக்கு இறைவன் அருள் கிடைக்காத பட்டியலில் அவர் வந்தார். கடந்த மந்திரத்தில்
ம்.
ஹிட் லிஸ்டில் வந்துட்டார், ம அருள் கிடைக்காத லிஸ்டில். ஆனால் இந்த மந்திரத்தில் அவரும் யார் போல் பூஜித்த இடத்துக்கு வந்துட்டாங்க?
மூவர் போய்.
அந்த மூவர் போல இங்கேயும் பூஜித்த இடத்துக்கு வந்துட்டார். மூவர் போலன்னா பூஜை விஷயத்தில் மட்டும் பூஜித்த இடத்துக்கு இங்கே வந்துட்டார்.
ம்.
அந்த பூஜித்த இடத்திற்கு அவர் வரும்போது இவருடைய பூஜையில் இருக்கக்கூடிய தியாகத்தை மாணிக்கவாசகர் சொன்னார். எல்லாரையும் போல பூஜிக்கலை, எதையே கொடுத்தாரு.
ம்.
அதிலிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். இதில் ஒரு பண்டார சாத்திரத்தை இணைச்சி படிக்கலாம். நீங்கள் ஞாபகப்படுத்துங்க அடுத்த வகுப்பில். ஒரு பண்டார சாத்திரத்தை இதில் இணைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பிரமாணத்தோடு இணைக்கலாம், அதை நம்ம இணைச்சி படிக்கலாம். என்ற அளவில் பாடப்பகுதி நிறைவு செய்வோம். சிவாய நம.